Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம தினமும் நிறைய விதமான மனிதர்கள் மத்தியில் நமது அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரம் நாம் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அல்லது ஒரு மனிதரை சந்திக்கும் போது அவர் நாம ரொம்பவும் நேசிக்கிற இன்னொரு நபரை குறித்து குறைவாக அல்லது அவரை பற்றி அவர் கூறிய கருத்துக்களை பற்றி தவறாக பேசும்போது அந்த நபர் மேல தவறு இல்லாத போது நம்மால கண்டிப்பா பொறுத்துக்க முடியாது. ஏன்னா நாம் அவரை ரொம்பவும் நேசிக்கிறோம், அவர் மீது குற்றமும் இல்லை, அப்படிதானே? அதே நேரம் அதே இடத்துல உங்களுக்காக ஜீவனே கொடுத்த உங்களை நேசிக்கிற ஆண்டவரை அவருடைய வார்த்தைகளை தவறாக விமர்சிக்கும் போது நீங்க என்ன பண்றீங்க? உண்மையாக ஆண்டவரை நேசிக்கிற அவருடைய பிள்ளையால் அமைதியா இருக்க முடியாது. அதாவது அவங்க கூட நீங்க பிரச்சனைகள் பண்ண சொல்லல, ஏன்னா நமது ஆண்டவர் என்றாலே அன்பு என்பதுதான் பிரதானம். அப்படின்னா இதற்கான பதில் என்ன? நீதிமொழிகள் 27:11 பார்க்கும்போது, என் மகனே, என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக நீ ஞானவானாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து. அதாவது ஆண்டவரை நிந்திக்கிறவர்களிடம் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக நாம ஞானவானாக மாற வேண்டும். நீங்க நினைக்கலாம், அப்படி ஒருத்தங்க நிந்தித்து பேசும்போது என்னால் எதிராக பேச முடியாதா அப்படின்னு. அப்படி அல்ல. வேத வசனத்தின்படி அவங்க கேட்பதற்கு சரியான பதிலை கொடுங்க. அதற்கேற்ற முறையில வசனத்தை தியானித்து நீங்க ஞானவானாய் காணப்படணும். நாம பேசுவது அவங்க இருதயத்தை காயப்படுத்தக்கூடாது, தொடணும். அப்போது ஆண்டவர் சந்தோஷப்படுவாங்க. அதே நேரம் நீங்க அமைதியா இருந்தா அவங்க தான் பேசுவதை சரின்னு எடுத்துப்பாங்க. உங்களால பதில் சரியா பேச முடியலன்னா நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே சரியான ஒரு புரிதல் தொடர்பு இல்லை. அதாவது வசனங்களோடு உங்களுக்கான தொடர்பு குறைவு என்பதுதான் உண்மை. வசனத்தின் வழியாக நீங்க சரியா பேசும்போது அவங்க இருதயத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும். வேத வசனம் உயிருள்ளது. நீங்க போடுகிற விதையாகிய வசனம் வளரும், அது கிரியை செய்யும். பிரியமானவர்களே, நீங்க யாராவது என்னால இப்படி பேச முடியல அந்த நிலைமையில இருக்கிறீங்கன்னா ஆண்டவரிடத்துல பிரேயர் பண்ணுங்க. ஆண்டவரே, வேதத்தின் ரகசியங்களை எனக்கு கற்றுத்தாங்க, உங்களை பத்தி சரியாக பேசக்கூடிய அளவுல என்ன மாற்றுங்க அப்படி சொல்லி நீங்க கேட்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஞானத்தை தருவாங்க. யார் முன்னாடியும் நமது ஆண்டவருடைய வசனங்கள் நிந்திக்கப்படுவதற்கு நாம இடம் கொடுக்க கூடாது. சரியா? இந்த பகுதி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வசனங்கள் வழியாக ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.